பிரதமர் narendra modi லட்சத்தீவு சென்றபோது அங்கு அவர் எடுத்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவின. பிரதமர் narendra modi தனது புகைப்படத்தை வெளியிட்ட போது மாலத்தீவை பற்றி எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் பிரதமர் லட்சத்தீவில் சுற்றுலாத்துறையை உலகம் முழுவதும் பிரபலப்படுத்தவே அங்கு சென்று இவ்வாறான புகைப்படங்களை வெளியிட்டார். இது மாலத்தீவிற்கு பொருளாதார ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்தும் என கருத்துக்கள் பரப்பப்பட்டன. இந்நிலையில் மாலத்தீவின் இளைஞர் மேம்பாடு, தகவல் மற்றும் கலைத்துறை அமைச்சராக உள்ள மரியம் ஷியுனா பிரதமர் narendra modiயை தரக்குறைவாக விமர்சித்தார். இதேபோல அந்நாட்டின் ஆளும் கட்சி உறுப்பினராக உள்ள ஜாஹித் ரமீஸ் இந்தியாவை பற்றியும் இந்தியர்களை பற்றியும் இதே மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கு நாட்டின் பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் திரைப்பட நடிகரான அக்ஷய் குமார் தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். அவரை தொடர்ந்து முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் சச்சின் டெண்டுல்கர், இர்ஃபான் பதான் ஆகியோரும், பாலிவுட் முன்னணி நடிகரான சல்மான் கான், நடிகைகள் ஸ்ரத்தா கபூர், கங்கனா ரணாவத் ஆகியோரும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். நாடு முழுவதும் பலத்த கண்டனங்கள் எழுந்துள்ளதை அடுத்து மாலத்தீவு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் வெளிநாட்டு தலைவர்கள் மற்றும் உயர் பதவியில் இருக்கும் நபர்களுக்கு எதிராக சமூக ஊடகங்களில் தரக்குறைவான கருத்துக்களை வெளியிடுவதை மாலத்தீவு அரசு கவனித்து வருகிறது. இந்த கருத்துக்கள் தனிப்பட்டவை, இவை மாலத்தீவு அரசின் கருத்துக்களை பிரதிபலிப்பதில்லை. கருத்து சுதந்திரம் என்பது ஜனநாயக முறையிலும் வெறுப்பு எதிர்மறையை பரப்பாத வகையிலும் மாலத்தீவுக்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய உறவுகளை தடுக்காத வகையிலும் இருக்க வேண்டும் என்று அரசு வலியுறுத்துகிறது. மேலும் இதுபோன்ற தரக்குறைவான கருத்துக்களை வெளியிடுவோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அரசு அதிகாரிகள் தயங்க மாட்டார்கள் எனவும் மாலத்தீவு அரசு எச்சரிக்கிறது என மாலத்தீவு அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவிலிருந்து மாலத்தீவுக்கு முன்பதிவு செய்யப்பட்ட எட்டாயிரம் விடுதிகள் மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு விமான டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.